இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் எரேமியா இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். உங்களுக்காக நான் வைத்திருக்கும் திட்டங்கள் எனக்கு தெரியும் அன்றோ. எங்களோடு இருந்து எங்களுடைய வளர்ச்சிக்காக நன்மைக்காக ஆண்டவர் எங்களை குறித்து செய்யும் திட்டங்கள் காரியங்கள் எல்லாம் யாரும் எதிர்பாராத வகையில் இருக்கும் என்று ஆண்டவர் இன்று கூறுகிறார். அவை மனிதர்களுடைய கண்களுக்கு தெரியாது, ஆனால் ஆண்டவருக்கு அவைகள் எல்லாமே தெரியும். அவை வளமான எதிர்காலத்தையும் நம்பிக்கையையும் எங்களுக்கு அளிக்கும். சில சமயங்கள்ல எங்களுடைய வாழ்க்கையில நாங்க எடுக்கிற முயற்சிகள் எல்லாம் பலனளிக்காமல் இருந்திருக்கும். ஏனெண்டா ஏன் இந்த காரியத்தை தொடங்கினோம் என்றிருக்கும். அன்று கடல்ல மீன் பிடிக்க சென்றவங்க இரவெல்லாம் கண்முழிச்சி வலை வீசியும் ஒரு மீனும் அவர்களுக்கு அகப்படவில்லை. இரவு முழுவதும் கஷ்டப்பட்டும் உடல் உழைப்பை போட்டும் வெறுங்கையராய் மனமில்லாமல் வருத்தத்தோடு திரும்பி வந்தார்கள். தாங்கள் நினைத்தபடி ஆசைப்பட்டபடி ஒரு மீன் கூட பிடிபடவில்லை என்ற மன வருத்தம் அவர்களுக்குள் இருந்தது. ஆனால் ஆண்டவர் இயேசு அவர்களை குறித்து வைத்திருந்த திட்டம் அவர்களை மீண்டும் கடலுக்கு சென்று வலையை வீசியதும் நினைத்ததும் பார்க்க முடியாத அளவுக்கு மீன்கள் பிடிபட்டிருப்பதைக் கண்டு ஆண்டவர் இயேசுவிலே நம்பிக்கை கொண்டவர்களாய் அனைத்தையும் விட்டுவிட்டு அவரை பின்தொடர்ந்தார்கள். இதே போலதான் பிரியமானவர்களே, இன்று எங்களுடைய வாழ்க்கையும் நாங்க செய்கிறது தான் சரி, எங்களோட திட்டம்தான் வெற்றி என்று நினைத்து வாழக்கூடாது. நாங்க வகுத்த திட்டத்தை பார்க்கிலும் ஆண்டவர் எங்களை குறித்து வைத்திருக்கும் திட்டம் எல்லாவற்றிலும் சிறந்ததாகவே இருக்கும். எனவே அவருடைய செயல்களை புரிந்து கொண்டு வாழ பழகுவோம். ஆமேன்.